என்ன எல்லாம் சராசரியாக வாழணுமா நாம? இது அம்மாவிட்ட சொன்னால் விளங்காது, அம்மாவிட்ட நம்ம விளக்கி சொல்ல முடியாது. அவங்களுடைய பார்வை 100% சரி. அவங்க பார்க்குறாங்க எல்லாருமே. ஒரு சின்ன பையன், அவனுக்கு வேலை இல்லை, அவன் கூட ஒரு பொண்டாட்டி கட்டுறான், வம்சம் விருத்தி அடையணும்னு நினைக்கிறான், பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கிறான், பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கிறான். நாளைக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அவனை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது, அவன் பிள்ளைய பேர பிள்ளைய கவனிப்பாங்க. பல முறை அவங்க என்னுடைய 25வது வயதிலிருந்து என்னை திருமணம் செய்ய சொல்கிறாங்க. இப்போ நேற்று கிடையாது. ஆனால் எனக்குள்ளே அங்கே வந்து ஏதோ ஒரு போய் மைண்ட் செட் ஆயிடுச்சு. நம்ம டெடிக்கேட்டடாக இருக்கணுங்கிற மாதிரி எனக்கு விடுதலை புலிகளுடைய உறவு தான் எனக்கு அதை வந்து ஏற்படுத்துச்சு. ஒரு நாள் கூட அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி பேசுனதே கிடையாது, திருமணத்தை பற்றி பேசுனதே கிடையாது, சராசரி வாழ்க்கையை பற்றி பேசுனதே கிடையாது, சினிமா கலாச்சாரத்தை பற்றி பேசுனதே கிடையாது, காதலை பற்றி பேசுனதே கிடையாது. இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நான் அவங்களோட போகிறேன், இவங்களோட போகிறேன், நான் சினிமாவுக்கு போகிறேன், நான் பீச்சுக்கு போகிறேன். இதெல்லாம் சராசரி மனிதர்களின் வாழ்க்கை. போராளிகளின் வாழ்க்கை அதிலிருந்து மாறுபட்டது. நான் பழகும்போதே என்னை விட 10 வயது 15 வயது மூத்தவர்களோடு தான் பழகியிருக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே அப்படி தான். என் கிளாஸ்காரனே என்னை பார்த்து சல்யூட் அடிப்பான். ஏன்னு கேட்டால் நான் சீனியரோடு இருக்கிறதுனால நானும் சீனியர்னு அவன் நினச்சிக்கிட்டான். ஏன் நான் ஃபஸ்ட் இயர் எம்ஏ லா சேரும்போது ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் என்னை பார்த்து வணக்கம் வைப்பான். ரொம்ப நாள் கழிச்சு தான் அவனுக்கு தெரியும் அவனோட போய் பக்கத்தில் உட்காந்து. நான் கிளாஸுக்கே போகிறது கிடையாது. கிளாஸை கட்டடிச்சுக்கிட்டு வெளியில் நின்றுட்டு இருக்குது. எதுக்கு கட்டடிக்கிறதுனா ஈழத்தமிழர் பிரச்சனை தான். வெளியே வா, ஆர்ப்பாட்டம் பண்ணு, போராட்டம் நடத்து, நவோதயா கல்வி திட்டத்தை எரிக்கிறது, இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் போய் கலந்துக்கிறது, இந்தி எழுத்தை போய் அழிக்கிறது, ஈழத்தமிழர்களுடைய பாதுகாப்பு படை அமைப்பில் போய் சேர்றது, பேரணி நடத்துறது, மனித சங்கிலி நடத்துறது. விடுதலை புலிங்கிற பெயரிலே ஒரு இதழ் நடத்தினேன் நான். ராத்திரி பகலாக உட்கார்ந்து நானே கையால் எழுதுவேன், கவிதை எழுதுவேன். அப்போல்லாம் நான் வந்து ஏகப்பட்ட கவிதைகள், என் கவிதையை படிச்சுட்டு உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் அவர்கள் ஒரு முறை படுத்துக்கொண்டே படித்தவர் எழுந்து உட்கார்ந்து யார் உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். ரொம்ப அருமையாக எழுதுகிற தம்பி, தொடர்ந்து எழுதுனார். வார்த்தைகள் எல்லாம் சொற்கள்லாம் நல்ல வீச்சாக வருகிறது. அப்போ நெல்லை ஆ கணபதினு ஒரு தமிழாசிரியர் தாடண்டர் நகரில் இருந்தார். அவர்கிட்ட போய் போய் நான் காட்டுவேன் அந்த தமிழ் விடுதலை புலிங்கிற கையெழுத்து ஏட்டை கொண்டு போய் காட்டுவேன். அந்த கவிதையை படிச்சுட்டா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதைகள் மாதிரி இருக்குது, தொடர்ந்து எழுதுங்க அப்படிம்பார். அப்படிலாம் நிறைய அதெல்லாம் எதையுமே நான் சேமித்து வைக்கல. ஈழத்தமிழர்களை பற்றி நான் எழுதிய கவிதைகள் எப்படி ஒரு 200-300 கவிதைகள் இருக்கும், ஒன்றுமே என்கிட்ட கிடையாது. அப்போ நான் எழுதுனது. இப்போ 1-2 தம்பிங்க எடுத்து வச்சுருக்கிறாங்க, தம்பி பாட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. தம்பி பாட்டுன்னு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் அப்போ. இதெல்லாம் என்னுடைய 24 25 வயசில் நான் எழுதுனது. நான் 27வது வயசில் தான் மதுரையில் இயக்கத்துடைய தலைவர் பொறுப்பு இருக்கிறேன். தோழர்களே, என்னுடைய மைண்டு தம்பி நிஷன் கேட்டார், உங்கள் அம்மா இப்படி கேட்குறாங்க, அது அம்மா வந்து உங்கள் மேலே வச்சுருக்கிற அன்பின் வெளிப்பாடு, அது நியாயமும் தான். நானே சொல்கிறேன் நியாயம்தான். என் பெத்த தாய் என் காலை பிடிச்சி கதறும்போது நான் எப்படி மனம் இழகாமல் இருக்க முடியும்?
பலமுறை கேட்டாங்க, என்ன உன் மனசு கல்லா, எல்லாத்துலேயும் சரியாக இருக்கிற, இதில் மட்டும் ஏன் உனக்கு வந்து புத்தி வேலை செய்ய மாட்டேங்குது? இப்போ கூட ஒரு நாள் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க. ராத்திரி 1 மணி 2 மணி எல்லாம் தூங்குறானே, அவன் பொண்டாட்டியோட படுத்து தூங்குறான், நீ ஏன் இப்படி ஊர் ஊராக அலையிற, கால் ரெண்டு வீங்கி கிடக்கு, முகமெல்லாம் இப்படி கண்ணில் குழி விழுந்து கிடக்குது, இப்படி தூங்காமல் என்னதான் எதுக்கு தான் சுற்றுற, என் பொண்டாட்டிக்கு சம்பாதிக்கிறியா, உன் பிள்ளைக்கு சம்பாதிக்கிறியா, எதுக்கு தான் இந்த அலைச்சல் அலையிற, நீ என்ன சாதிக்க போகிற? இது அவங்க கேட்காத நாளே இல்லை. அவங்களுக்கு ஒரே அஜெண்டா தான், ஒரே ஒரு செயல் திட்டம், ஒரே டிமாண்டு தான், கல்யாணம் பண்ணு. இப்போ அவங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நீ புள்ள பெற்றுக்கிறதுக்காக கல்யாணம் பண்ண வேண்டாம், உன்னை பார்த்துக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணு. நீ முடியாதுன்னு படுக்கிற நேரத்தில் இப்போ சுற்றி சுற்றி வர்றவன் எவனும் உன் கிட்ட வரமாட்டான். உன்னை சுற்றி சுற்றி வர்றவன் அவனுக்கு ஒரு தேவைக்காக வர்றான். நீ முடியாதுன்னு படுத்துட்டா வயசாகி போச்சு, அந்த ஆள் கிழவன், அவனை யாராவது பார்த்துக்குவான்னு போயிடுவாங்க. இது யதார்த்தமாக அம்மா சொல்கிறது, உண்மையும் கூட. இது எல்லாருடைய வாழ்க்கையில் எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு உட்காந்துருக்க முடியாது இல்லை. அவங்கவுங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 10 மாட்டை கட்டு, 10 கண்ணுக்குட்டி தனித்தனியாக போய் கட்டிரு, 10 பசுமாட்டை கட்டிரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த கண்ணுக்குட்டிலாம் அவுத்து விடு, அந்த கண்ணுக்குட்டி எங்கே ஓடும்? அது அது தாய்கிட்ட தான் ஓடும். அம்மா சொல்கிற வார்த்தை. அப்போ எத்தனை பேருக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்களா அவங்க அப்பா அம்மாவை தானே பார்ப்பாங்க, உன்னையா பார்ப்பாங்க? இது அம்மா கேட்குற கேள்வி. 70 வயசு 80 வயசு ஆகும்போது உன்னால் நடக்க முடியலன்னு நீ உட்காரும்போது உனக்கு தண்ணி கொடுக்கறது யார்? உனக்கு மருந்து மாத்திரை கொடுக்கறது யார்? உன்னுடைய மலஜலத்தை சுத்தம் பண்ண போகிறது யார்? அந்த வயசை நினச்சிப்பார். அம்மா இதை 20-30 வயசுலேருந்தே மதுரைக்கு வந்ததுலேருந்தே போராடிக்கிட்டு இருக்கப்ப நான் அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. இப்போ எனக்கு என்ன குற்ற உணர்வுனா, ஒரு தாய் இவ்வளவு தூரம் வெளிப்படையாக கதறி கதறி ஒரு முறைலாம் 1.5 மணி நேரம் அழுதாங்க. ஊருக்கு போயிருந்தார், 1.5 மணி நேரம் அழுதாங்க. அந்த அழுகை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியல. இப்போ அந்த அழுகைங்கிறது வந்து ஊர் ஜனத்தின் கவனத்தை ஈர்க்கிறதுக்கோ அல்லது தன்னுடைய அன்பு இவ்வளவு பெரிய உயர்ந்த அன்புன்னு காட்டுறதுக்கோ கிடையாது. அதுதான் யதார்த்தம், அவ்வளோதான். நம்ம பிள்ளைக்கு ஒரு திருமணம் பண்ணி கண்ணி கழியாமல் சாகக்கூடாது ஒருத்தன், அது ஒரு ஐதீகம். கண்ணி கழியாமல் சாகக்கூடாது. உன்னை இப்படியே விட்டுட்டு நான் செத்துறதா? உங்கள் அப்பந்தான் அப்படியே கடைசியாக அவர் பேசின வார்த்தை, தம்பி திருமாவளவன் அப்படின்னு என்னை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கப்பாங்கிறதான் அவர் பேசின கடைசி வார்த்தை. அதுக்கப்புறம் ஒரு மாதம் அவர் பேசவே இல்லை, இறந்துட்டார். எங்கள் அம்மா அதை திரும்ப சொல்கிறாங்க, நானும் அப்படி தான் ஏமாந்து சாகணுமா? ஒரு வார்த்தை கடினமாக சொன்னாங்க, நீ எனக்கு துரோகம் பண்ணுற அப்படின்னாங்க. என்னம்மா இப்படிலாம் சொல்கிற? நான் எத்தனை வருஷமாக தலையில் அடிச்சுக்கிட்டு உன் காலை பிடிச்சிக்கிட்டு கதறேன், ஏன் நீ இப்படி இருக்கிற? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் இப்படி இல்லாமல் இருந்திருந்தால், சராசரி வாழ்க்கையை வாழ்ந்திருந்தால், என் குடும்பம் பெண்டு பிள்ளை என்று நான் நேரத்தை அதற்காக செலவிட்டிருந்தால், எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு சமூக இயக்கத்தை ஒரு மாபெரும் அரசியல் இயக்கமாக வளர்த்தெடுத்திருக்க முடியுமா என்பதை நான் எண்ணி பார்த்தேன். அவங்கள்ட்ட சொல்லி பார்த்தேன், காமராஜர் கல்யாணம் பண்ணல, வாஜ்பாய் கல்யாணம் பண்ணலை, மோடி கல்யாணம் பண்ணலை, என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு நான் சொன்னேன்.
கலைஞர் கல்யாணம் பண்ணலையா? அவரும் தானே அரசியல் இருக்கிறாரு, அவரும் தானே பதவியில் இருக்கிறாரு. நீ எங்கேயோ இலங்கைக்கு போயிட்டு வந்திய அந்த பிரபாகரன், அவர் கல்யாணம் பண்ணலையா? அம்மா கேட்ட கேள்வி. யார் யாரையோ பார்க்குற எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு தானே அரசியல். கல்யாணம் பண்ணிட்டு எதை வேணாலும் செய். அவங்க இதுவரையிலும் எனக்கு நகை வாங்கி கொடு, நட்டு வாங்கி கொடு, வீடு வாங்கி கொடு, அல்லது நல்ல புடவை எடுத்து கொடு, நல்ல ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடு, எதுவுமே கேட்டதில்லை. ஒரே கோரிக்கை. இப்போ கூட அவங்க என்னன்னா, என்ன வேஸ்ட்டாக பேசிட்டு உட்காந்துருக்கிறானோ, கல்யாணம் பண்ணுவானா பண்ண மாட்டானா, அது ஒன்று தான் அவங்களுக்கு விடை தேவை. எந்த நிகழ்ச்சியிலையும் அவங்க சந்தோஷப்பட்டது கிடையாது. கலைஞரோட உட்கார்ந்ததுலையும் அவங்க சந்தோஷப்பட்டது கிடையாது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்தப்போ அவங்க சந்தோஷப்பட்டது கிடையாது. ஐயா மூப்பனார்கிட்ட போய் அழுதாங்க, மருத்துவர் ராமதாஸ் அவர்கிட்ட போய் அழுதாங்க, ஐயா பழநெடுமாறன் அவர்கிட்ட போய் அழுதாங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து ஏதோ நான் அம்மா இப்படிலாம் சொல்லி நான் வந்து பிடிவாதமாக இருக்கிறேன் அப்படின்னு அதை பெருமைக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க தயவுசெய்து. இது தற்பெருமைக்காக நான் சொல்லவில்லை, அல்லது சிம்பத்திக்காகவும் நான் சொல்லவில்லை. என் மீது ஒரு இரக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. என்னுடைய தாய் உள்ளம் அப்படி இருந்தும் கூட நான் இதுவரையில் எங்கள் அப்பாவையோ அம்மாவையோ அக்காவையோ நான் நல்ல ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் சாப்பாடு கொடுத்தது கிடையாது. ஒரு திரைப்படத்துக்கு அழைச்சிட்டு போய் சந்தோஷமாக உட்காந்து எல்லாம் நம்ம படம் பார்ப்போம்னு பார்த்து கிடையாது. அவராக கேட்டார் ஒரு முறை வாட்ச் வாங்கி கொடுப்பான்னு, வாட்ச் வாங்கி கொடுத்தேன் எங்கள் அப்பாவுக்கு. 1500 ரூபா ஒரு டைட்டன் வாட்ச் வாங்கி கொடுத்தேன். எப்படி இருந்தாரோ அப்படியே செத்து போனார். என்றைக்காவது தம்பி திருமாவளவன் கல்யாணம் பண்ணுவான், அந்த மருமக வருவான், அவள் கையில் கொடுத்துட்டு போகலான்னு 2-3 நகை வளையல் வாங்கி போட்டு வச்சுருக்கிறாங்க. எங்கள் அக்கா வாங்கி கொடுத்தது. இப்போ தம்பி ஒருத்தர் கொடுத்தாரு என்னுடைய பிறந்த நாள் விழாவில், திராவிடமணி 10 சவரன். அதை தர முடியாது, அவன் கொடுத்தான் அப்படின்னாங்க. அம்மா இது கட்சிக்குன்னு தந்தது, நீங்கள் கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு அதை பிடிங்கிட்டேன். பிடிங்கிட்டு போய் கட்சியில் கொடுத்துட்டேன். அவங்களுக்கு அதெல்லாம் வலி, அதில் அவங்களுக்கு ஆசை கிடையாது. சாப்பாடு, துணிமணி, வீடு, பங்களா எதுவுமே ஆசை ஒரு நாள் கூட கேட்டது கிடையாது. ஏன்னா அங்கே அழைச்சிட்டு போ, இங்கே அழைச்சிட்டு போ, வெளிநாட்டுக்கு போறியா நீ என்னை அழைச்சிட்டு போ, அல்லது டெல்லிக்கு போறியா அழைச்சிட்டு போ. குடிசையில் இருந்தப்போ கூட இந்த குடிசை எடுத்து கட்டுறான்னு அவங்க சொல்லலை. ஒரு கலெக்டர் என்னை கூப்பிட்டு கண்டிச்சதுனால தான் நான் எதிரில் ஒரு வீடு எடுத்து கட்டினேன். இது மாதிரி குனிஞ்சு போகிற ஒரு வீட்டை கட்டிருக்கிறேன், உங்கள் அம்மா நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவராக இருக்கிறீங்க. அப்போல்லாம் நான் எம்பி ஆகிட்டேன் 2009 ஒரு எம்பி ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து அப்பா அம்மா தங்குறதுக்கு ஒரு வீடு கட்டலைன்னா என்னங்க அர்த்தம்னு ரொம்ப கடுமையாக பப்ளிக்கில் வச்சு கேட்டார். அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டை கட்டினோம்.
ஏன் இதையெல்லாம் உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் ஒரு உறுதி எடுத்துட்டேன்னா அதில் ஒரு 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 முடிவு எடுத்துட்டேன்னா அதில் உறுதியாக இருந்து எனக்கு பழக்கம். இப்போ நான் வந்து ஒரே நாள் கறி மீன் சாப்பிட்றது முடிவு பண்ணேன். இதுவரையிலும் நான் தொடவே இல்லையே. எவ்வளோ பேர் ஆசைப்பட்டு காட்டுப்பட்டாங்க, நீ இது அவ வெளிநாடு போனாக்கா வெறும் கறி மீன் தான், எதை தொட்டாலும் மீட் தான். நான் சாப்பிட்றதே இல்லை. 21 நாள் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தேன். என் ரூமில் வந்து நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் 65 பேர் தங்கியிருந்தோம், தமிழ்நாட்டுக்காரங்களும் இந்தியாக்காரங்களும். எல்லாரும் நான் இரவில் வந்து டின்னரில் கம்பல்சரி ஏதாவது மீட் இருக்கும், ட்ரிங்க் இருக்கும், ஹாட் ட்ரிங்க்ஸ். அதை தண்ணி அடிக்காமல் கறி தின்னாமல் 21 நாள் சவுத் ஆப்பிரிக்காவில் டர்பனில் இருந்துட்டு வந்த ஒரே நபர் திருமாவளவன் மட்டும்தான். வெறும் வெஜிடபிள் பர்கர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு மலையாள வீட்டில் போய் கொஞ்சம் மலையாள கடை ஒன்று இருந்துச்சு, ஒரு அம்மா, அவங்க எனக்காக கொஞ்சம் மோட்டா அரிசியில் அரிசி வெறும் பருப்போடு சமைச்சு வச்சுருப்பாங்க, அதை மட்டும் சாப்பிடுவேன். அப்படியே பட்டினி கிடப்பேன். இல்லைன்னா கோக்கு குடிப்பேன், அவ்வளோதான். சாப்பிட வேண்டாம்னு முடிவு பண்ணேன், சாப்பிடல. இதுவரையிலும் நான் தொடலை. மீனாவது சாப்பிடு தம்பிங்க, எங்கள் அக்கா கெஞ்சு, தம்பி தம்பி மீனாவது சாப்பிடு, மீனாவது சாப்பிடு. வேண்டாமா, வேண்டாங்க்கா. எங்கள் அம்மாவும் கேட்பாங்க. இப்போ எங்கள் அம்மா எதுவும் கட்டாயப்படுத்துறதில்ல. 22 வருஷம் ஆகுது நான் மீன் கறியை தொடலை. ஃப்ளைட்டில் ஏறின உடனே ஓரேஸ்டர்ஸ் வந்து ஹாட் ட்ரிங்க்ஸ் தான் கொடுப்பாங்க. ஒயின் வேணுமா விஸ்கி வேணுமான்னு தான் கேட்பாங்க. தனியாக தான் நான் பறக்கிறேன் ஃப்ளைட் பண்ண. ஒரு நாள் கூட நான் அதை மோந்து கூட பார்த்தது கிடையாது. வேண்டான்னு முடிவு பண்ணால் வேண்டாம் தான். அக்கா இருந்தப்போ பேலியோ டயட்டுக்கு போனேன், அரிசி சாப்பிட்றதில்லன்னு. 2.25 வருஷம் அரிசியை தொடாமல் சாப்பிட்டேன். 2.25 வருஷம். அக்கா இறந்ததுனால தான் அது ஒரு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அக்கா இருந்தவரெல்லாம் எனக்கு எதிர்பார்த்த மாதிரி பேலியோ டயட், வெறும் அரிசி இல்லாத, கார்போஹைட்ரேட் இல்லாத உணவு. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அப்படி நான் வந்து ஒரு முடிவு எடுத்து அது வந்து மைண்டில் போய் செட் ஆயிடுச்சு. வேண்டாம், இந்த சமூகத்திற்காக நம்மை ஒப்படைக்க வேண்டும். எவ்வளவோ கிறித்துவ பாதிரியார்கள், எவ்வளவோ கிறித்துவ சகோதரிகள், எவ்வளவோ பேர், ஆயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள். ஏன் RSS இயக்கத்திலேயே 13,000 பேர் இருக்கிறாங்க திருமணம் செய்து கொள்ளாமல். இப்போ இந்த வரலாறுலாம் அம்மாவுக்கு தெரியுமா? அவங்க சராசரி மனிதர். சராசரியாக நீ வந்து மனுஷன்னு பிறந்தா, இஸ்லாம் அதான் சொல்லுது, திருமணம் ஆகாமல் சாகக்கூடாது, இல்லறம் ஏற்கணும் மனுஷன் இருந்தால். அது எப்படி ஒருத்தன் குடிக்காமல் இருக்க முடியும்? அரசியலில் குடிக்காமல் இருக்கிறான் திருமாவளவன். அது எப்படி ஒருத்தன் கரிமீன் திங்காமல் இருக்க முடியும்? அரசியலில் கரிமீன் திங்காமல் இருக்கிறான் திருமாவளவன். அது எப்படி சூதாட்டம் இல்லாமல் இருக்க முடியும்? பொழுதுபோக்கு இல்லாமல் இருக்க முடியும்? இதுவரையில் நான் சீட்டு விளையாண்டதில்லை, எந்த பொழுதுபோக்கிலும் போய் நான் கலந்து கொண்டதில்லை, பீடி சிகரெட் குடித்ததில்லை. ஒரு டிசிப்ளின் நான் முடிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான். திருமணமும் வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தேன். அது மைண்டில் போய் உட்காந்துச்சு. வேறு எந்த ரீசனும் கிடையாது, வேறு எந்த ரீசனும் கிடையாது. இப்போ நான் இதை விட்டுட்டு திரும்ப திருமணம்னு போனால் இந்த இயக்கத்தை யார் காப்பாற்றுவது, இந்த இயக்கத்தை யார் வழிநடத்துவது என்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது தோழர்களே. கல்யாணம் பண்ண பிறகு நடத்த முடியாதா?
இது வந்து நீங்கள் சராசரி அரசியல் இயக்கத்திற்கும் தலித் மக்களை அமைப்பாக்குவதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. மிக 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 மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. தலித் மக்களை வந்து அரசியல் படுத்துறதுக்கு அதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அவங்கள குறைச்சி மதிப்பிடலை. இந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் இப்படி, இந்த சோசியல் ஃபினாமினான் அப்படி, இந்த சோசியல் நேச்சர் அப்படி. அதில் ஏதோ நான் இப்படி ஒரு ஆள் ராத்திரி 2 மணிக்கும் சந்திக்கிறேன், 3 மணிக்கு சந்திக்கிறேன். அவன் என்ன நம்பிக்கையோடு வரான்? வீட்டில் பொண்டாட்டி இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே நுழைய மாட்டாங்க, கட்டாயமாக யாரும் வரமாட்டாங்க. அவர் குடும்பத்து வீட்டுக்கு போயிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கதவை சாத்திட்டாங்க. இல்லை, அதனால் ராத்திரி 2 மணிக்கு வந்தாலும் காத்திருந்து வேலைச்சேரியில் பார்த்துட்டு தான் போகிறான். 3 மணிக்கு 4 மணிக்கு. அதை பற்றி நான் கவலைப்பட, என் உடம்புல தெம்பு இருக்கிற வரையில் நான் உழைப்பேன். என் புகழ்ச்சிக்கு பிறகு ஒரு இயக்கம் ஆழ விருட்சம் போல் வலுப்பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அது ஒரு சமூக நீதி இயக்கம் என்பதால். அப்படின்னா நீங்கள் அம்மாவிட்ட வெளிப்படையாக சொல்லிடலாம்ல. எப்படி எங்கள் அம்மாவிட்ட போய் நான் அப்படி சொல்ல முடியும்? எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பேசுகிறது நெகட்டிவாக இருக்குங்கிறத ஃபீல் பண்ணி அவங்க கண் கலங்குறாங்க. நான் ஏதோ எதிர்மறையாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஒன்று வித்தியாசமாக ஒரு கேள்வி கேட்டீங்க. காமராஜரை பார்த்து அப்படி சொல்லாதவங்க உங்களை ஏன் இப்படி கேட்குறாங்க? நீங்கள் வந்து காமராஜரை போல் ஒரு புகழ்பெற்ற ஆளுமையாக வரக்கூடாதா அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் வரக்கூடாதுன்னு விரும்புகிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை அப்படி கூட நினச்சி கேட்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எப்படி நான் galattavoice நிறுவனத்திற்கு எப்படி நன்றியை வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் திணறி போய் நிற்கிறேன் நான். இது மிகப்பெரிய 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 அங்கீகாரம். என் அரசியல் வாழ்வில் நான் செய்திருக்கிற பணிகளை அங்கீகரித்து சாதி, மதம், மொழி, இனம் என்கிற எல்லா வரம்புகளையும் கடந்து எந்த பின்புலமும் அல்லது ஆதரவும் பரிந்துரையும் இல்லாமல் galattavoice துணிச்சலாக எடுத்திருக்கிற முடிவு. galattavoice திருமாவளவனுக்கு இப்படி ஒரு விழா எடுத்திருப்பதால் இனிமேல் தான் இது கலாட்டாவை சந்திக்கப் போகிறது என்று நகைச்சுவையாக நண்பர் மைப்பா நாராயணன் சொன்னார். அதை சந்திப்போம் என்று விஷன் சொல்லியிருக்கிறார். எனக்கும் அதிர்ச்சி, மைப்பா நாராயணனுக்கும் அதிர்ச்சி. galattavoice ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க? அவங்களுக்கு மூளைகளை கெட்டு போச்சா? இப்படி தான் சராசரி சாதியவாதி நினைப்பான். galattavoice அடையாளங்களை கடந்து சிந்திக்கிறவர்களை கொண்ட நிறுவனமாக இருக்கிறது. ஜனநாயகத்தை மட்டுமே அடையாளமாக கருதுகிற நேர்மை திறம் கொண்டதாக இருக்கிறது.
யார் அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் அங்கீகரிக்கப்பட வேண்டியவர், போற்றப்பட வேண்டியவர், கொண்டாடப்பட வேண்டியவர் திருமாவளவன் என்பதை துணிச்சலாக வெளிப்படையாக பிரகடனம் செய்திருக்கிற கலாட்டா வாய்ஸுக்கு நான் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது எனக்கு கிடைத்த அங்கீகாரம் என்பதை விட இது ஒரு பெரிய கிரேட் எலிவேஷன், இது பெரிய ரெகக்னிஷன் என்பதை தாண்டி இது ஒரு பெரிய எலிவேஷன். என்ன எப்படியா இருந்தாலும் இவனை மட்டம் தட்டணுங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர். எங்கே போனாலும் எதுவுமே எனக்கு சம்பந்தமே இல்லாதெல்லாம் என் மேலே அபாண்டமான பழி, தொடர்பே இல்லாதெல்லாம் இந்து பெண்களை எல்லாம் வந்து தலித்துகளுடைய கரு வளரணும்னு திருமாவளவன் பேசுகிறான்னு அபாண்டமான பழி. என்னென்ன அவதூறுகளை பரப்ப முடியுமோ அதெல்லாம் ஏன் பரப்புறாங்கன்னா, திருமாவளவன் நேர்மையாக களத்தில் நிற்கிறான் என்பதை பொறுத்து கொள்ள முடியாத பொறாமைதான், அச்சம்தான். அதனால் நான் அதை பற்றி கவலைப்படலை. என் உயிருக்கு என்ன ஆபத்து நேர்ந்தாலும் நான் கவலைப்படலை. எனக்கு எந்த பின்புலமும் கிடையாது. எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறது ஆளே கிடையாது. இவரை வச்சு இப்படி பண்ணுங்க, இவரை வச்சு நிகழ்ச்சி நடத்துங்க, இவருடைய பேட்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. என் பேட்டிக்கு நேர்மறையாக யாரும் முக்கியத்துவம் கொடுத்து கிடையாது. நெகட்டிவாக என்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணிட்டாங்க. Print media, visual media, social media எல்லாத்துலேயும். அவனுக்கு எனக்கு எந்த தொடர்பும் அது கேவலம் கேவலமாக எழுதலாம் சோசியல் மீடியாவில். அவன் புத்தி அவ்வளவுதான் என்று நான் அதை கடந்து போகிறேன். ஒரு யுத்த களத்தில் நிற்கிற வீரர்கள் எப்போதும் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் வெற்றியை மட்டுமே, வெற்றி என்பதை மட்டுமே நோக்கி பயணப்படுவதைப் போல நான் நிற்பது ஒரு யுத்த களம். என்னுடைய இலக்கு வெற்றி என்பதுதான். விமர்சனங்களை ஒருபோதும் நான் பொருட்படுத்த மாட்டேன். அதே போல என்னை யார் ஆதரிக்கிறார்கள் என்பதை பற்றி நான் கவலைப்பட்டதில்லை. ஆனால் என்னை ஆதரிக்க வந்திருக்கிற கலாட்டா வாய்ஸுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில், உலகெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த சிறுத்தைகளின் சார்பில், லட்சோப லட்சக்கணக்கான சிறுத்தைகளின் சார்பில், ஜனநாயக பாங்கோடு நேர்மை தரத்தோடு என்னையும் இந்த இயக்கத்தையும் அங்கீகரித்து ஒரு மகத்தான விழாவை எடுத்து எல்லோருக்கும் முன்மாதிரியாக, இது என்ன மாடல்னு கேட்டீங்கன்னா இதுதான் ஜனநாயக மாடல், டெமோக்ராட்டிக் மாடல், சமூக நீதி மாடல். மற்றவங்க செய்யலைன்னா உங்களுக்கு துணிச்சல் இல்லைன்னு அர்த்தம். galattavoice செய்திருக்கிறது என்றால் துணிச்சல் இருக்கிறது என்று பொருள். அப்படிதான் அதை நான் பார்க்கிறேன். ஆகவே அந்த துணிச்சலுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் இந்த அங்கீகாரத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் என்னுடைய வாழ்க்கையின் சில பகுதிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த களத்தை அமைத்து கொடுத்ததற்காக மனமார்ந்த நன்றியையும் உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ காலரை தூக்கி விட்டு, கைய கொஞ்சம் ஏத்தி விட்டு, மிச முறுக்கி விட்டு, சாதிய தெரிக்க விட்டு.
ஆயிரம் கண்ணி வெட்டி நட்டு வச்ச மீச செடி, சேரி புரட்சி கொடி, அண்ணனோட மீசையடி, வீச்சருவா மீசடா, விரட்டு காவி பாஷடா, மேட்டுக்குடிய மிரள விடும் ஆதி குடி மீசடா.